ஐயா வணக்கம் ஐயா ஐயா வணக்கம் ஐயா நல்லா நல்லா இருக்கீங்களா ஐயா புரியலையா நல்லா இருக்கீங்களா ஐயா ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் நீங்க நல்லா இருக்கீங்களா ஆ நல்லா இருக்கீங்க ஐயா சரி வாய்ஸ் கரெக்டா கேட்டீங்களா ஆ கேட்டேன் கேட்டேன் ஐயா அவ தம்பி கபிலன் கூட பேசிட்டு பாராட்டக்குது கபிலன் அதிகம் பேசுறாரு நல்ல அனுபவம் சொல்றாரு என்னங்க ஐயா நல்ல அனுபவம் சொல்றாரே ஆ ஆ ஆ

வழிய வச்சிக்கணும் ஆனா அது மேலே கவர்னர் இருக்கக்கூடாது முடிஞ்ச விஷயம் முடிஞ்ச இருக்கும்போது நீ அடுத்த இருக்கும் போது தடையா இருக்கிற விஷயத்த மட்டும் தள்ளிக்கணும் யாருக்கும் நடக்காம இருக்கு எல்லாருமே ஆயிடுச்சுன்னா உடனே ஸ்டக்கப் ஆயிடுவாங்க வேலைக்கு போக மாட்டாங்க உடம்பு சரியில்லாம எல்லாமே சோகமா இருப்பாங்க வந்து மீள முடியாது என்ன ஒண்ணுமே அதனால உனக்கு பிரச்சனை பயனே கிடையாது திருப்பியும் நீங்க இன்னொரு துன்பத்துக்குள்ள முடியுமா நீ வெளியே வந்து அது இப்போ ஏன் நடக்குதுன்னு ஒரு கேள்வியை கேட்க முடியாது அது எப்படி ஃபேஸ் பண்ணணும் உங்களுக்கு தெரியாது இப்போ என்ன பிரோஜனா இருக்குது எல்லாமே ஒரு விஷயம் கத்துக்கு வந்துடும் அப்படி இருக்கும்போது நீ கட்டுன்னு தான் வேணும் மரணன்றது இயற்பாடு நடக்குது எல்லாருக்கும் நடந்தது பெஸ்ட்டா இருக்குது நம்ம பெஸ்டா இருக்கோம் நம்ம எல்லாருக்கும் நடக்குது அப்படின்னு கடந்து நம்ம மாதிரி நடக்கக்கூடாதுன்ற ஒரு நிகழ்வு நம்ம கேள்வியா கேட்கணும் இது ஏன் நடக்குதுன்ற கேள்வியா கேக்கணும் நான் கேள்வியா கேக்கணும் அப்ப இந்த கேள்விக்கு எல்லாம் நிஜவாக பண்ண முடியும் இந்த கேள்விகள் அப்பதான் கேட்க முடியும் ரெண்டாவது ஈஸியா நம்ம வெளிய வர முடியும் மனக்க வைக்கும்

அப்படின்னு தான் விஷயமே அது தான் இது அனுபவத்தை புரிஞ்சுக்கிறதா இருக்குது எல்லாமே எப்படி ஒரு நாள் மறந்து எல்லாரும் இறக்கதான் தான் போறீங்க எல்லாமே நீ இருக்கிறோம் பூமி சூரியன் இறந்துடும் எல்லாமே இருக்குங்க எதுவுமே இருக்காது எல்லாத்துக்கும் ஒரு காலகட்டம் உண்டு அவ்வளவுதான் ஆனா அந்த காலத்துக்குள்ள அனுபவத்தை பெற்றுக்கணும் மனித ஜேக வந்துருக்குது அது தன்னை தனியாக தெரிஞ்சுக்கிறது வருஷம் தன்னை தனியாக தெரிஞ்சிக்க முடியாது அதனால அதனால தேக எடுத்துன்னு வந்துருக்கு

நீ எனக்குமே என்ன தோணுச்சு இவ்வளவு ஜீவகாரண்யம் பண்றாங்க நினைத்த ஆனா கடவுளுக்கு இப்படி ஒரு சோதனை கொடுத்துருக்காரு இது கடவுளுக்கு கருணை இருக்கா இல்லையான்னு கூட ஆனா பக்கம் இல்லாதயும் நாங்கெல்லாம் இப்படிதான் ஐயா அவரு பக்கம் இருக்கிறதுனால பாருங்க அடுத்த நாளே ஜீவகாரணத்துக்கு ரெடி ஆகிருக்காரு ஜீவகாரணத்தை வழிபடுறது அப்படிதான் இப்ப நம்மளே பண்ணத்தொட்டை பார்த்தா நம்மனால வந்து நீங்க இவ்வளவு சடமோ ஞாபகம் வரும் அதை பார்த்தா நீங்க ஒரு சாப்பிட முடியாது

எல்லாத்தையும் மறக்க வைக்க உடனே பையப்பட்டு அதிகமான வெயில் வந்து தாக்காது கல் அடிபடாது எல்லாம் சொல்றாரு கருணை தன்மை அதிகமா அதிகமா ஆட்டோமேட்டிக்கா அது அந்த நிகழ்வு நீ மறந்துடுவே வெயில் அதிகமா நீ மறந்துடுவே செயல செய்யும் ஆனா செயல் செய்யும் போதுதான் நடக்கும் அது நமக்கு தெரியல அப்படின்னு தோண ஆரம்பிச்சோம் ஒரு இடம் உடனே எடுத்து நீசை போய் ஈசன் வந்துருப்ப இதே முள்ளு குத்தணும் அந்த இடத்துல எல்லாம் போனா நான் நினைக்கிற நடக்காத மாதிரி இருக்கும் மேல போனா மாதிரி காலையே வந்த மாதிரி இருக்கா உங்களுக்கு தெரியாது அப்புறம் ரிலீஸ் பண்ண போதுதான் தெரியும் ஏன்னா அந்த மாதிரி பிஸ்கெட் போடும் போது எல்லாம் செய்யும்போது நல்லா தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிடுவேன் சேத்துல ஒரு முள்ளு முள்ளுல இருக்கும் நான் பாட்டு நீட்டா போடுவேன் போயிட்டு நான் போட்டு வந்துடும் வந்தோம் தான் தெரியும் ஏன் இப்படி சேர் வேற உள்ள இறங்க காலே முள்ளு குத்தம் இதுமாரி எல்லாமே போயிட்டு போட்டு மேல வந்த நின்ன மட்டும் தான் தெரியும் மட்டும் இருக்காது

அறிவு தெளிவிக்க வரைக்கும் உன் ஆண்மாக்கு அது தியாகத்தை கொடுத்துனே இருக்கும் நடக்குது நீங்க இறைவன் சொல்றாங்க இப்ப சொல்ல இந்த குழுவை கூட என்ன மாதிரி பார்க்க முடியுதுயா நீங்க சொன்னீங்க இந்த வார்த்தை சந்திக்கும் நீ படிப்ப சரியா அர்த்தம் சரியா கிளாஸ் மாறும் நல்ல கிளாஸ் திரும்ப படிக்கணும் ஒண்ணு அதே கிளாஸ்ல இருக்கலாம் அறிவு கிளாஸ் பின் தங்கலாம் இதுதான் நடக்கும் இதுதான் நீங்க சொல்றீங்க இயற்கை பண்ணுது இறைவன் பண்ணுது இது இதுதான் பண்ணுது அது பேர் இயற்கை இறைவன் கிடையாது உங்களுக்கு அறிவு இல்லாததுனால நீயா தன்னை தனியே அதை மாத்திர மாதிரிதான் ஒன்றுமே கிடையாது நீ சரியா நீ உனக்கு சந்தோஷம் பயன்பட்டு போமோ இது போமா இன்பத்தை நோக்கி போக போகும் உலைகள் நோக்கி பயணப்பட்டு இருந்தா கூட இந்த இதே போல எப்படி இதுக்கெல்லாம் எவ்வளவு முக்கியத்துவம் அதே போற முக்கியத்துவத்தை ஜீவகாரணத்துக்கும் உயிர்மலை கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன்னா உன்னோட வாழ்க்கை தரம் கூடினே போகும் இதுக்கு நடக்கும் இதுல எந்த இந்த இது இன்னும் செம்மையா ஒன்னும் இப்ப இந்த பிறவிலேயே நீங்க நிறைய பெரிய ஜீவகாரணம் பண்ணி ரொம்ப அந்த உணர்வோட அந்த உயிரா நீங்க கலந்து அந்தமா நீங்க கலந்து அனைத்துமா நீங்க கலக்குற அளவுக்கு உங்களுக்குள்ள அந்த உணர்வு தான் மேல உங்க மேல உங்க மேலவங்க இறைவன் யாருன்னு கேட்டா நீங்க உங்களே நீங்க கை காட்டிக்கலாம் அனைத்து கேட்டா நீங்க உங்களே நீங்க கை கட்டிக்கலாம் இந்த வெளியில் பேசி இருந்தான்னு கேட்டா நீங்களே நீங்க கை கட்டிக்கலாம் அந்த சூழல் ஏற்பட்டுச்சுன்னா நீயே முழுமை கிட்ட போனதான அப்ப நீங்க எந்த லைட் பாடியும் எல்லா விதமான நிகழ்வும் உங்களுக்குள்ள ஆல்ரெடி வந்து மறைஞ்சிருக்கும் ஆல்ரெடி நீங்க அதெல்லாம் அனுபவிச்சிருக்கலாம் அதுவே வாய்ப்பு நான் நிறைய விஷயத்த அந்த மாதிரி ரிலீஸ் பண்ணி கொஞ்ச நாள் அவ்வளவு அது அப்புறம் வந்து திருப்பி வேற அந்த மாதிரி ஒன்னொன்னும் அவ்வளவுதான் உள்ள ருசிச்சாச்சு தெரிஞ்சிச்சு அதான் பேசுனேன் திருப்பி திருப்பி அதை சாப்பிடுறது என்ன இருக்கு அடுத்தது சாப்பிடுறது உண்மை நிறைய நிகழ்வு வந்து நான் அப்படிதான் விஷயத்த ரிலீஸ் பண்ணுவேன் அந்த கொஞ்ச நாள் இருக்கும் ஒரு ஒரு மாசம் அப்படி இருக்கும் அப்புறம் அந்த அப்படி மகர்ந்து திருப்பி அடுத்த கட்டத்துக்கு போகும் நான் அந்த மாதிரி ஒண்ணு ஒன்னொன்னே ஒண்ணு என் உடல நடக்கிற மாற்றம் என் அறிவுல ஏற்படுற மாற்றம் என் நிறைவுல பாக்குற விஷயங்கள் அந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் வந்து எனக்குள்ள வரும் கொஞ்ச நாள் கடந்து போயிடும் இருக்குது உள்ள பதிவு ஆனா அந்த பதிவு வெளியே தெரியல அந்த பதிவு நம்மளுக்கு வெளியே தெரியணும் நம்மளுக்கு இயற்கையா இருக்கிற அந்த கர்மையான அந்த இயற்கையான அறிவு வெளிப்படணும் நம்ம ஜீவராட்சி ஒன்றில் போவ போக ஜீவகாரந்திர மூன்றில் போவே ஏற்கனவே இருக்கிற அந்த இயற்கையா இருக்கிற அறிவு அந்த மாய விலகி

அந்த தகுதிய பெறணும் அறிவு தெளிவிக்க நான் வருவிக்க விட்டுறேன்னு போட்டிருப்பாரு இங்க எல்லாருமே ஒரே விஷயம் ரெண்டே விஷயம் தான் இயற்கையில நீங்க இறைவன் ஒரு பொருள் நம்ம சொல்றது வந்து கருணையை எந்த அளவுக்கு நீங்க மூன்று செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு மூன்று செஞ்சுனே போகணும் அந்த கருணையின் வெளிப்பாடு அறிவு வேலை கிடையாது அறிவு மிகுதியாவ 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 ரெண்டுமே கருணையும் அறிவும் ஒண்ணுதான் கருணை கூட கூட அது அப்படியே அறிவா மாற மாற்ற அடைஞ்சுனே போகும் இங்கெல்லாம் வச்சுக்க அன்பு அறிவு வேற வச்சுனாங்க ஒண்ணுதான் அன்பு தயவு கருணைன்றது ஒண்ணுதான் அறிவுன்றது ஒண்ணுதான் கடவுள்ன்றது ஒண்ணுதான் இது எல்லாம் அறிவு சம்பந்தப்பட்ட ஒரு செயல் தான் ஆனா அறிவுன்றது கருணைக்குள்ளதான் இருக்கு கருணை போட்டா அன்பா அறிவு அறிவுறுப்படா இருக்க மாட்டேன் அன்பா இருக்கிறோம் அறிவா தான் இருப்பான் இங்க அதுவே யாருக்கும் தெரியல அன்பு வேற அறிவு நினைக்கிறாங்க அன்புதான் தான் அறிவு அது எல்லாத்தையும் வெவ்வேறு பிரிச்சு பாக்கும்போது தான் அது ஒரு வேற்றுமை அடையும் போது அது வேற இது வேற நினைக்கும் போது அப்ப இது தனியா போகணுமோ அது தனியா போகணும்னு நினைக்கிறாங்க அதுதான் நீங்க யாருக்கும் புரியல

நல்ல சித்தம் சூழலை எதிர்கொள்ளணும் இருக்கிற மனித மனிதரை எதிர்கொள்ளணும் இருக்கிற ஜீவராசியை எதிர்கொள்ளணும் எல்லா விதமான சூழலையும் எதிர்கொண்டு தான் நீ ஜீவகாரத்தை செய்ய முடியும் இவ்வளவு சூழலையும் எதிர்கொள்ளும்னா உனக்குள்ள பக்குவம் இல்லாம உன்னால எதிர்கொள்ள முடியுமா முடியாது இல்லையா அப்ப அந்த பக்குவம் வரக்கூடிய செயலை ஜீவகாரணி கொடுக்கணும் அப்ப அது அறிவு தராதா புதுங்களா அதுதான் குடுக்கும் ஏன்னா இப்ப நீங்க சொல்ற மாதிரி போய் தான் அதை பெறணும் அப்படியேதான் இப்ப நாங்க அப்படி போய் பெறல நாங்க எல்லாரும் நான் தான் சாப்பிட்டு மாமியை சாப்பிட்டு மொத்தத்தனமான நாங்க சுத்தி இருந்தோம் ஒரு பறவை இறந்து போது தண்ணி இல்லாதன்னு ஒரு வருஷத்தை கேட்டதும் நாங்க சேல செய்ய ஆரம்பிச்சோம் இதை நான் கூட்ட செஞ்சா கூட பரவாயில்ல கூட எல்லாரும் சேர்ந்து செய்ய ஆரம்பிச்சேன்னு செஞ்சவங்க எல்லாருக்கும் அந்த மாற்றம் வந்துருக்கு இதுதான் போய் வரும்னா எல்லாரும் இவங்க சொல்றது எல்லாமே பழைய பழக்கத்தை தான் சொல்றாங்க புது பழக்கத்தை யாரும் சொல்லல இன்னைக்கு எந்த லைவ்ல வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க ஊர்லதான் பேசினுறாங்க நீங்க லைவ்ல என்ன இருக்குது ஆனா உங்க வாழ்க்கைக்கு நீங்க வாழ்றதுக்கு எல்லாமே இன்னைக்கு வரதே வச்சு வாழ்றீங்க ஆனா நீங்க ஆதிக்கு ஆதி காலத்துக்கு போயிடுறீங்க அப்படி போனா எப்படி உங்களுக்கு பலனை கட்ட முடியும் இதுலயே புரியல ஒரு சின்ன விஷயமே இங்க யாருக்குமே புரியல ஆனா எல்லாரும் ஆன்மீக போதனை கொடுக்குறாங்க பாடல் எடுத்துறாங்க பாடலை பத்தி சொல்றாங்க சிவனை பத்தி இறைவனை பத்தி நான் எல்லாத்தையும் பத்தி நான் புகழ்றேன் அப்படின்னு சொல்றீங்க இறைவன்றவன் என்ன கருணியா இருக்கான் அந்த கருணையை நீ வெளிப்படுத்த அந்த கருணை ஒரு ஜீவராசின் மேலயோ ஒரு மனிதன் மேலயோ ஒரு மரத்தின் மேலயோ இதுல பொருளின் மேலே நீ காட்டக்கூடிய அது ஏற்படுத்த இதுதான் இறைவனை இறைவனை அணுகு இறைவன்கிட்ட இதுவாதான் இருக்கான் இதுகிட்ட நீ அன்பு காட்டும் போது நீ இறைவங்கிட்ட அன்பு கட்டதா அர்த்தம் அந்த இறைவங்கிட்ட அன்பு கட்டும்போது போது உங்ககிட்ட அறிவு வருது கரெக்ட் டைம் வந்து தான் ஆகும் அது எந்த பார்க்கமோ இல்ல நீ அன்பு ஒண்ணு குறைவுனால்தானே இவ்வளவு முரண்போக்கு ஏற்படுது அது தெரிஞ்ச வல்ல அவ்வளவு தெளிவா சொல்லிட்டு போயிட்டாரு அறிவு நிலை தெளிந்தவருக்கு உயிரிழக்கமே கடல் வழிபாடுன்னு சொல்லிட்டாரு மோச்ச வீட்டின் தெருவுக்குள் ஜீவகாரணிட்டு அவருக்கு சொல்ல வேண்டியதானே ஏன் சொல்லிட்டு போனோம்

இப்ப இறைவன் எல்லா ஜீவராசின்னு சொல்லிட்டேன் இப்ப எல்லா ஜீவராசியும் பார்த்து பர துன்பத்தை பார்த்து அழலாம் ஒரு மனிதன் பர துன்பத்தை பார்த்து அழலாம் ஒரு மரம் செடி கொடிக்கு தண்ணி இல்லையேன்னு அத பார்த்து அழலாம் உண்மைதானே தானே அழுதாரு அப்படித்தான் அழுதே அந்த அப்பதான் அழ ஏன்னா நீ பார்த்தது இறைவன் இறைவன் துன்பம் அந்த துன்பத்தை பார்த்து இன்னியும் இறைவன் தான் நீ அழுற அழ அதிகமா அதிகமா அந்த ஜீவராசியும் நீ ஒன்னாவ இந்த மாதிரி ஒரு ஒரு ஜீவராசியும் உன்னோட கலக்க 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 கலக்கோட தன்மையை மிகுதியா பெற்றுனே போக முடியும் அது மிகுதியாகும் போது உங்களுக்கு தெரியும் அனைத்துமே நானும் உனக்குள்ள தெரியும்

நீங்க சொல்ற மாதிரி இறைவன் எட்ட முடியாது ஒரு மாயக்குள்ள கூட்டு போய் விடுமே உண்மைக்குள்ள கூட்டு போய் விடாது கண்டிப்பா ஒன்னு இருக்குது இது எல்லாமே இறைவன் தான் அதோட மூணு இறைவனோட பொருள் இந்த மூணு பொருளும் இருக்கிறது ஜீவராசியோட தான் சொந்த அவங்களோட ஒன்றும் தான் உங்ககிட்ட இந்த அறிவும் வரும் ஏன்னா உங்களுக்கு முன்னாடி ஒரு பொருள் தேவை அந்த பொருளை வச்சு பாவனை பண்றதோ அந்த பொருள் மாதிரி நீ மாறுறதோ நீ அப்பதான் ஈஸியா முடியும் முடியாதனால நரி விளாதாங்க அந்த மாதிரி நே செலை ஜீவராட்சி சிலைய இருக்கு எல்லா இடத்துலையும் சரிங்களா எதுக்கு எல்லா சிலையும் அங்க வச்சாங்கன்னா உங்களுக்கு தெரியாதனால இதுதான் இறைவன் சொல்றதுக்கோசம் அவங்க வச்சாங்க இன்னைக்கு சொல் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம இறைவன் சொல்லுன்னு ஒத்துக்க நமக்கு மனப்போக்க முடியல ஆனா நீங்க நியரஸ்ட்ல வந்த வரலாம் சொல்றா கரெக்டா சொல்றீங்க எல்லா உயிருக்குள்ளேயும் உடலுக்குள்ளையும் இறைவன் தான் உயிரா இருக்கிறான் அப்ப நீங்க எல்லா ஜீவராட்சிக்கு நீங்க நீங்க உபகாரியம் பண்ணும் அதோட அன்பா போகும்போது உங்களோட ஒரு பெரிய மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப என்ன ஆயிடுச்சு நீ இப்ப சிலையெல்லாம் ஓர வச்சிட்டு இங்க இருந்து ஜீவராசி துன்புற மனிதனோ கஷ்டம் எல்லாரையும் பாத்தீங்க எல்லாரையும் பார்த்தீங்கன்னா துன்புற துன்பு எல்லா மனிதனும் பாத்தீங்கன்னா எல்லாமே சிவன் தான் எல்லாரையும் இவங்க வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு நீங்க சிந்திக்கலாம் ஜீவராசி பார்த்து சிந்திக்கலாம் இதனை சிந்திக்கிறது நேரத்தா இறைவனையே பார்த்து இறைவனே சிந்திக்கிறது சமம் இந்த ஜீவகாரணி ஒண்ணுதான் ஏற்படுத்தும் இப்படி ஜீவகாரணியை ஏற்படுத்தும் போது உனக்குள்ள கட்டாயம் சிலையை வழிபாடு பண்ணியே நீ இதே தன்மை எடுவேன்றது அன்னைக்கு கோட்பாடு

சரி சொன்ன இப்ப இதுக்கு மேல ஒரு விஷயம் வேணுமா என்ன இல்ல அதான் சொல்றேன் ஈஸியான வழி இதுக்கு மேல ஒரு வழி தேவையே எல்லாரும் போதிக்கணும் அதெல்லாம் போதிக்க மாட்டாங்கன்னு தெரியல ஏன்னா அவங்க ஒரு ஒரு கிளாஸ் ஒரு பாடத்துல ஒரு விஷயம் கத்துக்கணாங்க அவனால அந்த அனுபவத்தை விட்டு வெளியே இப்ப இந்த ஜீவகத்துல இறங்கினா அவங்க அனுபவம் எல்லாம் வைக்கிற மாதிரி இருக்கும் அவங்க அவங்க ஏற்கனவே ரீதி பண்ண ஒரு கோட்டை உடைற மாதிரி இருக்கும் அதுக்கு இங்க தயாரா இல்ல ஒரு குடும்பத்துக்கு நம்ம குடும்பத்துல வெளிய வரும்போது நம்மளே யாரும் இங்கே விட மாட்டாங்க ஆனா ஒரு மாதிரி யோகம் தியானத்துக்கு போய் ஒரு அனுபவத்தை பெற்றவனால விட முடியும் கஷ்டம் அதனால ஆரம்பத்திலேயே சொல்ற எந்த செயலுக்குள்ளே நீ இறங்காது எதுக்குள்ள இறங்கினாலும் அதுக்குள்ள ஒரு மாய வந்து நல்லா வேலை செய்யும் ஆனா மாயன்றது ஒரு போத மாதிரி அது வந்து திருமையா வேலை செஞ்சு வந்த கூடாது ஆனான்றது அப்படி கிடையாது

நாம சும்மா போகும் அதே சத்திய சிரமம் பண்ண சொல்லும் அதுவா எது அது சொல்றதையே சத்திய சிரமம் பண்ணி அதுவே அறிவு கொடுக்கும் நாம எதுவும் பண்ண மாட்டேன் இப்ப இதெல்லாம் எப்படி நடக்குது தானா நடக்குது இப்ப நம்ம கட்டுக்கிறது தீய குணங்கள் எப்படி போச்சு தானா தான் போச்சு நம்ம உள்ள இது ஒண்ணு அது ஒண்ணு எல்லாம் கிடையாது ஒரு நாள் சாப்பிட சாப்பிடாது வந்து விட்டுருக்கோம் இப்ப எப்படி தான் ஏற்கனவே சாப்பிட சொன்னது இப்ப சாப்பிட வேணும் சொல்லுது ஏற்கனவே எது சாப்பிடுன்னு நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்களோ இயற்கை குத்துதோ அதே இயற்கை இன்னைக்கு வானா நிறுத்த ஈஸியா இருக்குது எல்லாம் சேர்க்கேன் பால விட முடியல யாருனாலும் தேனை விட முடியல சக்கரை விட முடியல இதெல்லாம் விட்ட மாதிரி ஃபீலிங் இல்ல இந்த மாதிரிதான் இருக்கு அதான் அதுதாங்க உண்மையுமே நம்ம வழக்கு டைமே விட்டோம்னா எனக்கா சொன்னா மறுபடியும் அந்த நினைப்பு வந்து மறுபடியும் சாப்பிடாத சொல்றேன் தான போகணுன்ற ஆனா வந்து தானா போனோம் அது கானா போனோம்னா நீ உண்மை இறைவன் எதுவோ அதை போய் அணுகும் போது மட்டும்தான் அந்த நிகழ்வுல நடக்கும் அந்த உண்மை இறைவன்றது இயற்கையில வர்ற அனைவருமே இங்க இறைவன் தான் ஒருத்தருக்கு ஒருத்தங்க உபகாரம் பண்ணும்போது உங்ககிட்ட இருக்கிறத அவங்களுக்கு குடுக்கலாம் அவங்ககிட்ட உங்களுக்கு என்னத்துக்கு அது இயற்கையா தானா கொடுக்கும் அது முக்கியமா நீ ஜீவராசியில கொண்டு இருக்கும் போது பெரிய அறிவு உங்கள்கிட்ட கொடுக்கும் ஏன்னா ஒரு ஜீவராசி வாழ்ற வாழ்க்கையோட முறையில பத்தி நம்மளால தாங்க முடியாது நம்ம எப்போ குரவாயில்ல எந்த ஒரு முயற்சியம் கலையில நிக்கிறோம் நம்ம நம்ம வீடியோ பாக்கும்போது எனக்கு ஒரு மாதிரி ஆச்சு நம்மள கையை கட்டிட்டு வெறும் காலை மட்டும் விட்டு முட்டை எப்படி கொண்ட மாதிரி பாதி அந்த வாழ்க்கையை வாழணும் சொல்லலாம் இதெல்லாம் நம்ம கேள்வி கேட்கணும் இப்ப இந்த மாதிரி சூழ்நிலை யாரு நடக்குது நம்ம தான் கேட்கணும் ஆனா அதுக்குள்ள இறைவன்தான் இருக்கிறான் அப்ப இல்ல செயல் சரியா இருக்குமா சரி இருக்காதா இதை நீங்க நான் அறிவு கொண்டு சிந்திக்கணும் புரிஞ்சுக்கணும் எல்லாத்துக்குமான அன்பு அந்த அன்பு ரெண்டு அன்பு ஒண்ணு சேரும்போது உண்மையான அறிவு வெளிப்படுது அந்த அறிவு வெளிப்பட்டுச்சுன்னா நம்மளே எரிவனா மாறிட்டோம் இந்த அறிவை நம்ம எல்லாம் பெற்று இங்க வேற ஒண்ணும் வேண்டாம் நீ மறையறதோ எதுவுமே பண்ண இயல்பா நடக்கட்டும் நீ இயல்பா அந்த கர்மைய கூட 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 ஒரு நாள் நீங்க நடக்கிற எல்லாமே ஒரு கணத்தில் நிக்கும். இது அநித்தியம் ஒரு கணத்தில் மாறி நம்ம எல்லாருமே அந்த மரணம் இல்லாத பெருவாழ்வல இருந்து எல்லாரும் இந்த வாழ்க்கையை சந்தோஷமா பீஸ்புல்ல நம்புதா அநித்தியத்தை தெரிஞ்சு இந்த வாழ்க்கையை விட்டுப்றலாம். ம் இல்லனா விட்டுப்றது கஷ்டம். சரிங்க எல்லார எல்லார இருக்கீங்களா? கேக்குறீங்களா? என்ன இல்லைங்க அய்யா? ஆமா ஆமா. சரிங்க கட் பண்ணிட்டு கூப்பிடுறேமா? ஆ சரிங்க. சரி.